அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது கிரானிக் கிட்னி டிசீஸ்.
CKD.
ஆமாம், இது சிறுநீரக கோளாறு, சிறுநீரக ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர்,
சிறுநீரக செயலிழப்பு அப்படின்னா நல்லா தெரிஞ்சிடும். கரெக்ட்.
இதுதான். ஒன்றும் இல்லை, ஒரு சிப்ஸ் பேக்கெட் எடுத்துக்கோங்க. அது எந்த பிராண்டு நமக்கு தேவையில்லை.
சரி.
அதை பார்த்த உடனே பெரியவங்களாகட்டும் சின்ன குழந்தைங்களாகட்டும் எனக்கு அது வேணும். காரணம் என்னன்னா, ஒன்று பேக்கிங் அட்ராக்ஷன், இன்னொன்று அதில் போடக்கூடிய மசாலா இவங்களை வந்து அது தூண்டுது, இந்த ஃப்ளேவர் எனக்கு வேணும்.
அட்ராக்டிவ்னஸ். ஆமா. தூண்டி இழுக்குது. ஆமா, கவர்ச்சிகரமான விளம்பரங்கள்.
அதான் அவங்க போடுறாங்க. இல்லை, விளம்பரம் ஒரு பக்கம், அந்த மசாலா ஐட்டமே அதில் சேர்க்கக்கூடிய பொருளே இவங்களை வந்து அது இழுக்கிறதுக்கு உண்டான கான்செப்ட் அவன் பண்ணிடுறான்.
உண்மை உண்மை. டேஸ்ட் பட்ஸை அட்ராக்ட் பண்ணுது.
அப்போ என்ன ஆகுது, சின்ன குழந்தையும் அதை தான் கேட்குது, பெரியவங்களும் அறியாமல் அதான் சாப்பிட்றாங்க.
உண்மை. கரெக்டு.
இப்போ இந்த கிட்னி பேஷண்ட்டுக்கு வர்றதுக்கு காரணம் சுகரு, பிபி.
பிபி.
இது இல்லாமல் சில நோய்களுக்கு அதிக நாட்களாக தொடர்ந்து மாத்திரை மருந்துகள் எடுப்பதின் விளைவு kidney problem, pain killers, steroid, இப்படி.
ஏங்க இப்ப இந்த டயட்டிங் இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் ஒன்லி புரோட்டீன் டயட், புரதம் மட்டுமே எடுக்கிற பர்சனாலிட்டிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா.
அடுத்தது
எந்தவித கைடும் இல்லாமல், டாக்டர்ஸ்னோட கைடன்ஸும் இல்லாமல், கோச்னோட கைடன்ஸும் இல்லாமல், அந்த அதிகப்படியான புரதம் கூட இந்த குரோனிக் கிட்னி டிசீஸ் வரத்துக்கு ஒரு காரணம் தானேங்க.
அதாவது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இன்றைக்கு தேவை எவ்வளோ அந்த அளவோடு இருந்தா நல்லா இருக்கும்.
அளவு, கரெக்டு தான்.
எதுவுமே ஒன்றையே அதிகமாக சாப்பிட்டா அது என்னதான் இருந்தாலும் அது உடலுக்கு உபாதை தரக்கூடியது.
கரெக்ட். அளவுக்கு மிஞ்சி சாப்பிடக்கூடாது.
இப்போ இந்த சிகேடி ப்ராப்ளம் வந்து சிம்டம்ஸ், காலையில் தூங்கி எழுந்த உடனே முக வீக்கம், கண்ணாடியில் பார்த்தா முகம் வீங்கிடும் காலையில், இது ஒரு சைன்.
சொல்லுங்க.
அடுத்தது கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்காங்க, ட்ராவல் பண்ணுறாங்க, தொங்க போடுறாங்கன்னா கால் வீக்கம்.
ஆமாம்.
அடுத்தது வயிறு உப்புசம், பசி எடுக்கும், சாப்பிட முடியாது, இல்லைன்னா சரியாக சாப்பிட முடியாது, பசியும் கம்மியாக இருக்கும், இன்டேக்கும் கம்மியாக இருக்கும்.
கரெக்டு.
அப்புறம் அசதி, அப்புறம் மலச்சிக்கல் கட்டாயம் இருக்கும், வியர்வை வராது. அதுவும் சிலருக்கு சாப்பிடும்போது தான் வரும், மற்ற நேரங்களில் வியர்வையே வராது. அடுத்தது பார்த்தோன்னா இவங்களுக்கு அந்த தலை சுத்தல், தலைவலி, மயக்கம், குமட்டல், வாந்தி இதெல்லாம் இருக்கும்.
வாந்தி
அப்போ பிபி இருக்கா, சுகர் இருக்கான்னு நீங்க ஆரம்பத்திலேயே பார்த்து இருக்கலாம். இப்போ ஆஃப்டர் கோவிட் ஒரு இஷ்யூ வருது. அந்த கோவிட் ட்ரீட்மெண்ட் எடுத்தது சிலருக்கு சில காய்ச்சல்கள் வரும். அப்போ ஆன்டிபயோட்டிக் கொடுத்து அவங்கள காப்பாத்துறதுக்கு போராடுவாங்க. அதுலயும் போன மாதம் ஒரு ஃபீவர், அதுக்கு முன்ன வேற ஒரு ஃபீவர், அப்படி 2-3 காய்ச்சல் கூட சிலருக்கு வரும். அதுக்கெல்லாம் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டு கிட்னி ஃபெயிலியர்ல போய் உட்காந்துருது. கோவிட்ல இன்பேஷண்டா இருக்கிறவங்க எல்லாம் ஹார்ட் ப்ராப்ளம், இதுக்கு முன்னே டயபெட்டிக்கே இல்லை, இதுக்கு முன்னே ஹார்ட் ப்ராப்ளமே இல்லை, இதுக்கு முன்னே கிட்னி ப்ராப்ளம் இல்லை, இப்பெல்லாம் வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கையில அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன சொல்றோம், ஆரம்பத்திலேயே உங்களுக்கு கிரியேட்டினைன் லெவல் எவ்வளோ, இப்போ 1.2 நார்மல்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், அனுபவத்துல 1 வந்தாலே உங்களுக்கு 50% தான் உங்க கிட்னி ஃபங்க்ஷன் நடக்குது. உள்ளுக்குள்ள ஃபங்க்ஷன் கம்மி, ஆனா அது டெஸ்ட்ல வெளிப்படுறதுக்கு 50க்கு மேலதான் உங்களுக்கு இங்க 1.345ன்னு காமிக்கும். அந்த உஷாரா இருக்குன்னு சொல்றோம். வராம பாதுகாக்கிறது சாலச்சிறந்தது.
கரெக்ட்.
இல்ல தவறி வந்துருச்சு, ஆரம்பத்திலே பாத்துக்கோங்க. இதுதான் நம்மளோட தாழ்வான அட்வைஸ்.
உண்மை உண்மை.
என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.